ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ஜனவரி 2024 முதல் டிசம்பர் 2024 வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த அவுட் ஆஃப் 27 27 நட்சத்திரத்தில் இது 20வது நட்சத்திரமாக வருகிறது. பூராடம் 1, பூராடம் 2, பூராடம் 3, பூராடம் 4 இந்த 4 பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கு இதெல்லாம் தனுசு ராசியில் அமைகின்றன. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 போராட்டமான ஒரு ஆண்டா, பொற்காலமாக எப்படி இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம், அதாவது மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள் உள்ளடக்கியது. உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் 9 நட்சத்திர பாதம். குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறார். அடுத்த 4 மாதம் தான் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் மே 1ஆம் தேதி குரு பயிற்சியாகி ரிஷபத்துக்கு போயிடுறார். அப்போது இந்த அந்த குரு சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மகரத்தில், அதாவது கும்பத்தில் இருக்கார். ராகு கேதுக்கள், ராகு 4ஆம் இடம், கேது 10ஆம் இடத்துல இருக்க போகிறார். அப்போ இந்த ஆண்டு கிரகங்கள் இந்த 2024 வருஷம் எப்படி இந்த தனுசு ராசிக்கு அமையப்போகிறது, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருக்க போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சனி பகவானை எடுத்துக்கலாம். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இன்னும் 2 ஆண்டு காலம் அங்கே தான் இருப்பார். நம்ம ஓராண்டு பலனை சொல்கிறோம். அப்போ ஓராண்டு அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ இந்த ஓராண்டு அங்கே இருக்கிறாருன்னா 3ல் சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும். யோகமான ஒரு நிலை. 3ஆம் இடம் என்பது யோகமான இடம். சனி பகவான் கொடுக்கக்கூடிய இடம். சனி பகவான் எங்கெல்லாம் இருந்தால் கொடுப்பாருன்னா 3, 6, 11 இருந்தால் கொடுப்பார். மற்ற இடத்துல இருந்தால் எடுப்பார்.
அப்போது 3ஆம் இடம் என்பது அற்புதமான ஒரு இடம். எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவான் கெடுத்தாரோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ இனிமேல் இந்த சனி பகவானால் உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும், தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது. எதை எடுத்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எதை எடுத்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பகை உணர்ச்சி ஏற்படும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த சனி பகவான் பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விருச்சகத்தை 10ஆம் பார்வையாக பார்ப்பார். விருச்சகத்தை 10ஆம் பார்வையாக பார்ப்பார்னா முதல் 4 மாதம்தான் பார்க்க, வருஷம் பூரா பார்க்க முடியும். முதல் 4 மாதம் சனி பகவானுடைய கொடிய பார்வை இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காதான்னா இருக்கும். குரு பார்த்துறார், குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது ஏப்ரல் மாதம் முழுவதும் இன்னும் 120 நாட்களுக்கு இந்த முதல் 4 மாதங்களுக்கு 12ஆம் வீட்டை சனி பார்க்குறார். அப்புறம் பார்க்குறாரு. பட் குரு பார்வை கோடி நன்மை, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, எல்லாம் பாசிட்டிவாக மாறிடும். அப்போ இந்த முதல் 4 மாதங்களுக்கு இந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் டென்ஷன், தூக்கம் இருக்காது, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் ஏற்படும், அசுப செலவு ஏற்படும். சனி பார்வை இல்லையா, அசுப செலவு கண்டிப்பாக ஏற்படும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 12ஆம் இடம் தூக்கம் இருக்காது, வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, உண்ண முடியாது, உறங்க முடியாது, இதெல்லாம் முடியாது. சரி, அடுத்தது 3ஆம் பார்வையாக மேஷத்தை பார்ப்பார். மேஷத்தில் முதல் 4 மாதம் குரு இருக்கிறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு போயிடுவார். அப்போ ரிஷபத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த 8 மாத காலமும் அந்த வீடு வேக்கண்ட்டாக இருக்குது. அப்போ சனி பார்க்குறார் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ 5ஆம் இடம் சனி பார்வை அப்படின்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு, அவங்களுக்கு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அது மட்டும் இல்லை, பூர்வீக சொத்தில் பிரச்சனை வரும். பூர்வீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடமாக இருக்கிறதால சொத்து பத்தில் பிரச்சனை மட்டும் இல்லை, உங்கள் குலதெய்வம் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். 5ஆம் இடம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு இடர்பாடு, உங்களுக்கு சந்தோஷ குறைவு, இந்த சில பேர் வந்து இந்த இதுவில் காசு போடுவாங்க ஷேர் மார்க்கெட்டில். அதெல்லாம் இப்போ இந்த காலத்தை தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த 8 மாத காலம் மே 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு நேரம் சரியில்லை. அப்போ ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பூர்வீக சொத்துலேருந்து பிரச்சனை வரும். குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் இந்த 8 மாத காலம் நீங்கள் வந்து போராட வேண்டியதில்லை. அதாவது வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், மருத்துவ குண உதவியோடு குழந்தைக்காக இருப்பீங்க இல்லையா, இந்த 8 மாதத்தை போஸ்ட்போன் பண்ணிவிடுங்க. ஏன்னா சனி பகவான் நல்லது செய்ய மாட்டார், கெடுதல் தான் பண்ணுவார். அப்போது இதுதான் பலன். அடுத்தது சிம்மத்தை பார்க்க போகிறார். சிம்மத்தை பார்க்க போகிறாருன்னா முதல் 4 மாதம் சிம்மத்தை குரு பார்க்குறார், அதுக்கப்புறம் பார்க்க மாட்டார். அப்போ கடைசி 8 மாத காலமும் சிம்மத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடம். 9ஆம் வீட்டை குரு பார்த்தால் பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. தகப்பனுக்கு தொழில் சிறப்பாக போகாது, அவருக்கு கடன் காட்சிகள் ஆகிடும். இல்லை அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். வெளிநாடு போகிறவங்க உங்கள் தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். எதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அங்கே போய் எதாவது பிரச்சனை ஆகிடும். இதுதான் இருக்கிற நிலைமை. இது சனி பகவானுடைய ஸ்தான பலம், பார்வை பலத்தை நம்ம பேசணும். அடுத்தது ராகு கேதுக்களை பார்ப்போம். ராகு பகவான் 4ஆம் இடத்துல வரார், கேது 10ஆம் இடத்துல வரார். இந்த ராகு 4ஆம் இடத்துல வர்றதும் தீயது தான். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு தனுசு ராசிக்கு நன்மைகள் தராது, மாறாக தீமைகள் தான் தரும். நன்மைகள் என்ன பெருசாக தந்துட போகுது. 4ஆம் வீட்டை விரிவாக்கம் பண்ணுவார். இந்த 4ஆம் வீட்டை விரிவாக்கம் பண்ணுறாருன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க ஏற்கனவே அப்படின்னா இப்போ இந்த காலகட்டத்தில் இன்னும் ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறது 35 லட்ச ரூபாயாக மாறும். கொண்டாந்து சேர்த்து விட்டுருவார், கடன் காட்சியை கொண்டாந்து விட்டுருவார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். இல்லை பிள்ளைகளை படிக்க வைக்கணும், சரி ஒரு 5 லட்ச ரூபா வச்சு படிக்க வைக்கணும்பா அப்படின்னா, இல்லை வெளிநாடே அனுப்பி படிக்க வைப்பா, ஒரு 5 லட்ச ரூபா கடன் வாங்குப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பண்ணுவார். சில நல்லதும் பண்ணுவார். ஆனால் கெடுதல் நிறைய என்ன பண்ணுவார்னா மாத்ருஸ்தானம், தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை.
வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இந்த 2024 எச்சரிக்கையாக இருக்கணும். எப்போ வண்டி எங்கே போய் நிற்குமோன்னு தெரியாது, பழுதாகி உடனே அங்கே போய் நம்ம பழுது பார்க்குற செலவு, மன உளைச்சல் எல்லாம் ஏற்படும். அப்போ 4ஆம் இடம் வண்டி வாகனங்கள் பிரச்சனை. அசையா சொத்துக்கள் வாங்குபவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பேசி முடிச்சிருப்பீங்க, இல்லை இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா கடைசியில் அதுக்கு கொண்டு போய் 35 லட்ச ரூபாய் நிறுத்தும். சரி, இறங்கிட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது, வேறு வழி இல்லை அப்படின்னு அதுபோல் விரிவாக்கம் பண்ணுவார், கடனை அதிகப்படுத்திடுவார் அவர். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படுமானா ஏற்படும். நீங்களும் பிஸி ஆகிடுவீங்க, ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. 4ல் ராகு இருந்தால் சுகஸ்தானம், சுகஸ்தானத்தில் பாம்பு இருக்குன்னு சொன்னால் அப்போ உங்களையும் பிஸி ஆக்கிடுவார். உங்களுக்கு ரெஸ்ட்லெஸ், டைமே இல்லை, ஓய்வே இல்லை அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். இது ராகு பகவான் 4ஆம் இடம். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு படிக்க வைப்பீங்க, அதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, ஒவ்வொன்று படிப்பான். சாதாரணமாக இருந்திருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் நிலைமை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். ரொம்ப நல்லா படிப்பான். சிம்பிள், ஒரு 10ஓட 11ஆக இருப்பான், இப்போ பார்த்தா நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்துடுவாங்க ரேங்க்கில். அந்த அளவுக்கு நல்லா படிப்பாங்க பிள்ளைங்க. சரி, வாட்டை போட்டு கேது. கேது வந்து 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல கேது இருக்கலாம், பாம்பு இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கேது போய் 10ல் உட்காரக்கூடாது. உட்காந்துச்சின்னு சொன்னால் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை. அதாவது தொழில் பண்ணணும்னா இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஏதோ கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்குது, இன்னும் கடையை விஸ்தீர்ணம் பண்ணுறோம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறோம், இன்னும் நிறைய கமாடிட்டி வாங்கி போடுறோம், விரிவாக்கம் பண்ணுறோம், அந்த பேரெல்லாம் பண்ணக்கூடாது. இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு பண்ணால் கட்சியில் எல்லாம் ஓகே தான், ஆனால் கடன் வந்து பெருசாக ஒரு மொத்தையாக வந்து நிற்கும் குட்டி போட்டு. அதனால் 10ல் இருக்கிறத சுருக்குவாருங்க. அவர் இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போ இருக்கிற இடத்த சுருக்குவார்னா தொழில் நல்லா ஒரு 10 லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ண இடத்துல கட்சியில் ஒரு 5 லட்ச ரூபா தான் டர்ன் ஓவர் ஆகுதுன்ற மாதிரி கொண்டாந்து விட்டுருவார். அப்போ அங்கே போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன பிரயோஜனம்? முடங்கி போயிடுமில்ல அமௌண்ட்டும். அப்போ உங்களுக்கு வட்டி கட்ட வேண்டியிருக்கும், அதனுடைய ஃபீட்பேக் என்னாச்சு? ஸோ அதனால் சொந்த தொழில் பண்ணுறவங்க இருக்கிறத அப்படியே ஓட்டுங்க, புதுசாக எதுவும் பண்ணாதீங்க. கையை காலை ஆட்டக்கூடாது. எக்ஸ்ட்ராவாக கொண்டாந்து போட்டு நான் இப்போ பெருசு பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் தொழில் அப்படின்னா உத்தியோகம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் பாருங்கள், இந்த உங்களுக்கு குரு பார்க்குறாரு. முதல் 4 மாதம் தாங்க அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா குரு பெயர்ச்சி ஆகி போகுதில்ல. மே மாதம் வரைக்கும் தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் குரு பார்க்க கோடி நன்மை. கேது இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, இன்னும் ஜாஸ்தி ஞானகாரகன் இல்லை, குரு பார்த்தா ஞானகாரகன், கோடீஸ்வர யோகம், நல்லா சம்பாதிக்கலாம். இன்னும் 10 ரூபா கூட சம்பாதிக்கலாம். அப்போது வந்து நீங்கள் மே மாதத்துக்கு பிறகு தொழிலை வளர்ச்சி பண்ணுங்கள். இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்கள். 8 மாத காலம் இல்லையா, அதிகபட்சமான காலங்கள் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் நல்ல பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படிலாம் கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களும் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழிலை புதுசாக ஓப்பன் பண்ணுறவங்களும் பண்ணலாம். மே மாதத்துக்கு பிறகு. மே மாதத்துக்கு பிறகு தொழிலின் மேன்மை, உத்தியோக மேன்மை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வளர்ச்சி, தொழில் நல்லா இருந்தால் சம்பாத்தியம் நல்லா இருக்குங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார், அதனால் நல்ல சம்பாத்தியம் இருக்க போகுது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கேது 10ல் இருக்கிறது ஒரு 4 மாத காலம்தான் பிரச்சனை. அதுக்கப்புறம் குரு பார்க்குறதால பிரச்சனை இல்லை. ஸோ ராகு கேதுக்கள் முடிஞ்சது, சனி பகவான் முடிஞ்சது. இப்போ குரு பகவான் எடுத்துக்கலாம். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சி ரிஷபத்துக்கு போயிடுவார். ரிஷபம் என்பது 6ஆம் இடம். 6ஆம் இடம் உங்களுக்கு ஸ்தான பலமா என்றால் குருவுக்கு ஸ்தான பலம் இல்லை. அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வை பலத்தால் நன்மைகள் நடக்கும். ஸ்தான பலம் உங்களுக்கு நன்மைகள் இருக்காது. அது சில நன்மைகள் இருக்குது. 6ல் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜனனகால தசாபுத்தி இதுக்கு இப்போ இடம் கொடுக்குமாயின்னு நீங்கள் தாராளமாக போகலாம். இந்த குரு பகவான் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார். சரி, இது பார்வை ஸ்தான பலம். பார்வை பலம் அப்படின்னும் போது 5ஆம் பார்வையாக உங்களுக்கு 10ஆம் வீட்டை பார்க்கிறார். தொழில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். இந்த தனுசு ராசியை பிறந்த அன்பர்களுக்கு இந்த 2024 தொழிலில் ஒரு இமாலய வளர்ச்சி ஏற்படும். சனி பகவானும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ ராகு ஒரு மைனஸாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. குருவும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் பார்வை பலம் 10ஆம் இடத்தை குரு பார்த்து தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா தொழில் அபிவிருத்தியாக சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்க போகுது. அது சொந்த அது தனியார் தொழில் உத்தியோகமாக இருந்தாலும் அரசு உத்தியோகமாக இருந்தாலும் எல்லா சலுகைகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உங்கள் காட்டில் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி என்பவர்கள் தொழிலில் மேன்மையடைய போகிறார்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் உயர்நிலையை பெறப்போகிறார்கள். பட்டம் பதவிகள் வரப்போகிறது, உயரப்போகிறீர்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம், சந்தோஷமாக இடம் மாற்றி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ 10ஆம் இடம் தொழிலுக்காக அந்த மே மாதத்துக்கு பிறகு இந்த தனுசு ராசி என்பவர்கள் தொழில் துவங்கலாம். புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு முயற்சி பண்ணால் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ சேரலாம். இப்போ 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பாகிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா, அப்போ 10ஆம் இடம் பண வரவு வருது அப்படின்னா 12ஆம் இடம் செலவு, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு இடம். அயன சயன போகும், அது செவ்வாய் வீடு. அப்போ சொந்த அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, இதெல்லாம் இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். 12ஆம் இடம் அப்படின்னும்போது அயன சயன போகம். 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார், நல்ல பண வருவாய். மகரத்தை குரு பார்க்க போகிறார், 9ஆம் பார்வையாக நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுத்துதல். இப்போ தனுசு ராசி என்பவர்கள் மே மாதத்துக்கு மேலே உங்கள் வாக்கு எடுபடும், உங்கள் சொல்லுக்கு பேர் புகழ் கிடைக்கும். இப்போ அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, சொற்பொழிவாளர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், உயர்வு ஏற்பட போகிறது. இந்த ஜோதிடர்கள், அப்புறம் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு மாற்றம் உண்டு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய இமாலய வளர்ச்சி ஏற்பட போகிறது. இவ்வளோ நல்லா எங்கேப்பா இருந்த, இவ்வளோ திறமையாக இருக்க, இவ்வளோ நல்லா பேசுகிற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வரைக்கும் 10ஓட 11ஆ இருந்தவங்க நீங்கள் பார்த்தா நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனில் இருப்பீங்க. அது வழக்கறிஞராக இருக்கலாம், ஜோசியராக இருக்கலாம், இல்லை ஆசிரியராக இருக்கலாம். ஸோ அப்படி ஒரு வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். சனி பகவானும் உங்களுக்கு அதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். எடுக்கின்ற காரியங்களில் சக்ஸஸை கொடுக்க போகிறார். ஸோ இந்த 2024 80 விழுக்காடு நீங்கள் இந்த ஆண்டு கிரகங்களால் பலனை பெறப்போகிறீர்கள். நல்ல சூப்பராக இருக்க போகிறீங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 சூப்பர், சிம்பிளி சூப்பர், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் காட்டில் மழை, வசந்த காலம். ஆனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். ஏதாவது ஒரு குருமாரை நீங்கள் வணங்குங்க, தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த 2024 சுபத்துவமான ஆண்டு, மகத்துவமான ஆண்டு, பல மகிமைகள் கிடைக்கப் போகிற ஆண்டு. இதுவரைக்கும் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்கள் 4 பாதமும் பூராடம் 1 2 3 4 பாதங்களில் பிறந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த எபிசோடை அருமையாக கேட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கா? 80 விழுக்காடு ஆண்டு கிரகங்கள் பலனை தரப்போகிறது இந்த 2024. சிம்பிளி சூப்பர். உங்களுக்கு பொற்காலம், நினைச்சதை சாதிக்க போகிறீங்க. உங்கள் காட்டில் மழை, ஒரு இனிமையான ஒரு ஆண்டு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.